Hello friends, welcome back to our channel. இன்றைக்கி வீடியோவில் நரைமுடிகளுக்கான சொல்யூஷனாக ஒரு பெஸ்ட்டான ஹோம் ரெமடியாக இந்த ஹேர் டை ஆயில் இருக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் ஹேர் டை போட்டதே இல்லைனாலுமே நரைமுடி ப்ராப்ளம் இருக்குது, எனக்கு ஹேர் டை போட்டாலும் செட் ஆகாது, ப்ரிப்பேர் பண்ண டைம் இல்லைனாலுமே இந்த மாதிரி ஹேர் டை ஆயிலை நீங்கள் ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சு யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த நிறம் அப்படியே உங்கள் முடியில் நல்லா பிடிச்சி பார்த்தீங்கன்னா கிரே ஹேர்லாம் கம்ப்ளீட்டாக மறைஞ்சி நல்ல கருகருன்னு மாறிடும். அது மட்டும் இல்லாமல் இதில் ஒரு முக்கியமான பட்டை ஆட் பண்ணியிருக்கோம். இது ஆட் பண்ணுறதுனால முடி உதிர்வு பிரச்சனையும் இருக்காது, ஹேர் க்ரோத் நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கும், முடி நல்ல வேர்க்கால்களிலிருந்தே அடர்த்தியாக கருகருன்னு வளரும். இது ஒரு 5 நிமிஷம் டைம்லேயே நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு வாங்க வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து நம்ம செம்பருத்தி பூக்கள் ஒரு 8 பூ வரையும் எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவு ஃப்ரெஷ்ஷான பூக்களாக இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. ஆயிலை நம்ம ஆட் பண்ணும் போதே அதோட கலர் வந்து நல்லா டார்க்காக கிடைக்கிறது தெரியும். இந்த பூக்களில் இருக்க கலர் வந்து நல்லாவே எண்ணெயில் இன்ஃப்யூஸ் ஆகும். ஒருவேளை ஃப்ரெஷ்ஷான பூக்கள் கிடைக்கலன்னா நீங்கள் ட்ரை ஃப்ளவர் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பொடி யூஸ் பண்ணிக்கலாம். பட் மேக்ஸிமம் வந்து ஃப்ரெஷ்ஷான பூக்கள்லாம் சேர்த்தா ரொம்ப நல்லது. இதோட இந்த காம்பு மகரந்தம் மட்டும் ரிமூவ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. ஸோ வெறும் பெட்டல்ஸ் மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இந்த காம்பையும் சென்டர் பார்ட்டையும் நான் எடுத்துட்டு பெட்டல்ஸ் மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் காய்ச்சி ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இது ஒரு 50 ml ஆயிலுக்கு வந்து ஒரு 8 பூ வரையும் சேர்த்துக்கலாம். இந்த ஹேர் டை ஆயிலை வந்து நீங்கள் இரும்பு பாத்திரத்துலேயும் ரெடி பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு ஸ்டீல் வெசல் யூஸ் பண்ணி இது மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. இதில் வந்து நான் 50லேருந்து 60 ml வரையும் கோகோனட் ஆயில் சேர்த்துக்கிறேன். தேங்காய் வந்து நீங்கள் நல்ல மரச்செக்கில் ஆட்டின சுத்தமான எண்ணெயாக இருந்தால் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். இந்த ஹேர் ஆயில் ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நான் இந்த ஆயில் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கிறேன். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நம்ம சீக்கிரம் இன்க்ரீடியன்ஸ்லாம் சீக்கிரமாக ஒரு மாதிரி புகஞ்சி கருக ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து எண்ணெய் கொஞ்சமாக சூடாகட்டும். லைட்டாக சூடான பிறகு ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டாக நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹீட் ஆகிருக்கு பாருங்கள். நம்ம எடுத்து வச்சுருக்க செம்பருத்தி பூக்கள் அப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். சேர்த்த உடனே கலந்து விட்டுக்கோங்க. பூவோட நிறம் வந்து அப்படியே மாறுறது உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு இன்க்ரீடியண்ட்டாக டைம் எடுக்க வேண்டாம், நீங்கள் உடனே உடனே சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நான் ஆட் பண்ணுறது ஒரு ஸ்பூன் டீ பவுடர் சேர்த்துக்கிறேன். டீ பவுடர் மசாலாலாம் இல்லாமல் நார்மலான டீ தூள் இருக்கும் இல்லைங்களா, அதை ஆட் பண்ணிக்கோங்க. டீ தூள் ஆட் பண்ணுறதுனால ஹேர் நல்லா ஷைனிங்காக பவுன்சியாக இருக்கும், முடி வளர்ச்சிக்குமே நல்லது, ஸ்கேல்ப் நல்ல ஸ்ட்ரென்த் ஆகும், நல்ல கருமையை தரும். அதாவது டீ பவுடரோடு நம்ம மற்ற இன்க்ரீடியண்ட்டும் சேர்க்கும்போது அந்த ப்ரௌன் ஷேடு வந்து மாறி நல்ல கருகருன்னு மாற தொடங்கும்.
அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் ஹென்னா பவுடர், மருதாணி பொடி தான் சேர்க்குறேன். என்கிட்ட மருதாணி பொடியாக இருக்கிறதுனால பவுடராக ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான லீவ்ஸ் வச்சுருந்தீங்கன்னா, இல்லை ட்ரைடாக இருக்கும் இல்லைங்களா, காய்ஞ்ச மாதிரி மருதாணி இலைகள் இருக்கும், அந்த மாதிரி இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க.
மருதாணி பொடியை ஆட் பண்ணுறதுனால சீக்கிரம் ரெடி ஆகிடும். நீங்கள் வந்து இலைகளாக சேர்க்குறீங்க அப்படின்னா அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். இலையாக சேர்க்கும் போது கொஞ்சம் டைம் எடுக்கும். ஒரு மாதிரி அந்த க்ரீன் கலர் லீஃப் வந்து டார்க்காக ஒரு ப்ரௌன் கலருக்கு மாறுற வரையும் நீங்கள் வந்து ரெடி பண்ணிக்கணும். ஜஸ்ட் இந்த மருதாணி பொடியை ஆட் பண்ணிவிட்டு ஒரு 1-2 நிமிஷம் நம்ம வந்து இந்த ஹீட்டில் மிக்ஸ் பண்ணாலே இந்த ஆயில் ரெடி ஆகிடும். ஸோ ஃபைனலாக நம்ம சேர்க்க போகிற ரொம்ப முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் அது என்னென்னு பார்த்தீங்கன்னா வேம்பாலம் பட்டை, ரத்தஞ்சோட்டுன்னு சொல்லுவோம். வேம்பாலம் பட்டை இந்த அளவுக்கு ஒரு சின்ன துண்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். 2 பீஸ் சேர்க்குறேன்.
இது நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் வேம்பாலம் பட்டைன்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஒரு பெரிய பட்டையாக இருக்கும். அதுலேருந்து இந்த மாதிரி ஒரு 2 இன்ச் அளவு பீஸ் மட்டும் தனியாக எடுத்து நம்ம சேர்த்துக்கிட்டாலே போதும். இந்த வேம்பாலம் பட்டை நம்ம ஆட் பண்ணுறதுனால நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸ்கேல்ப்பையும் ஹேர் ரூட்ஸையும் முக்கியமாக நல்லா ஸ்ட்ரென்த்தாக ஹெல்த்தியாக வச்சுக்கும். முடி அதிகமாக கொட்டுது, முடி வளர்ச்சியே இல்லை, வளர்கிற முடியும் வந்து ஸ்ட்ரென்த்தே இல்லாமல் சீக்கிரமாக கொட்டுதுனாலுமே இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். முடி உதிர்வும் ஸ்டாப் ஆகும், முடியோட வளர்ச்சியும் அதிகரிக்கும், ஹேர் நல்லா ஃபாஸ்ட்டாக க்ரோ ஆகிறது தெரியும். வேம்பாலம் பட்டையை நம்ம நார்மலாக வெறுமனே கோகோனட் ஆயிலில் சேர்க்கும்போது, அதாவது லைட்டாக சூடான எண்ணெயில் சேர்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க் ரெட் கலர் தெரியும். அந்த எண்ணெயோட கலரே கம்ப்ளீட்டாக ரெட் கலருக்கு மாறும். பட் நம்ம இதில் மற்ற இன்க்ரீடியன்ஸும் சேர்த்துருக்கிறதுனால உங்களுக்கு அந்த கலர் டிஃப்ரென்ஸ் தெரியாது.
பட் இதை ஃபைனலாக நம்ம சேர்க்கும்போது இந்த ஆயிலோட ஹீட்லேயே அந்த வேம்பாலம் பட்டையோட கலர் வந்து நல்லா இறங்கிடும். வேம்பாலம் பட்டையை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் வந்து சூடு பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஃபைனலாக ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இது எந்த அளவுக்கு பிளாக்காக சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இதை ஹேரில் அப்ளை பண்ணும்போதும் அந்த அளவுக்கு சூப்பரான ஒரு ரிசல்ட் தெரியும். நல்லாவே அந்த வெள்ளை முடிகளெல்லாம் பிடிச்சி அந்த நிறம் மாறுறது தெரியும். கலர் சேஞ்ச் ஆகி நல்ல பிளாக் ஷேடுக்கு மாறும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. ஆறின பிறகு இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். மூடியெல்லாம் போட்டு க்ளோஸ் பண்ணி வைக்க வேண்டாம். சூடு ஆறின பிறகு நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் நிறைய எண்ணெய் சேர்த்துட்டு இந்த அளவில் நீங்கள் வந்து பொருட்கள் ஆட் பண்ணிங்கன்னா சரியாக கலர் தராது, ஸ்கேல்ப்லேயும் சரியாக இறங்காது, ரிசல்ட்டும் எஃபெக்டிவாக இருக்காது. ஸோ கண்டிப்பாக வந்து நீங்கள் ஒரு 100 ml 200 mlலாம் ரெடி பண்ணுறீங்க, கோகோனட் ஆயில் சேர்த்து ரெடி பண்ண போகிறீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி இந்த இன்க்ரீடியன்ஸோட அளவுகளை வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. ஆறின பிறகு நம்ம ஃபில்டர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இது வந்து டீ ஃபில்டர் வச்சும், அதாவது ஓல்டாக இருக்கிற டீ ஃபில்டராக இல்லாமல் ஆயிலுக்குன்னு தனியாக யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா துணி வச்சு ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இன்னும் நீங்கள் காட்டன் துணியிலலாம் ஃபில்டர் பண்ணும்போது கொஞ்சம் கூட அந்த பொடியோட துகள்கள்லாம் வராமல் நல்லா கம்ப்ளீட்டாக ஃபில்டர் ஆகி க்ளீனாக கிடைக்கும். ஸோ நான் வந்து இது டபுள் லேயராக இருக்க ஃபில்டர்னால இது யூஸ் பண்ணி வடித்து எடுத்துக்கிறேன். நீங்கள் இதிலேயே கூட உங்களுக்கு செட் ஆச்சுன்னா விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் ஃபைனலாக ஆட் பண்ணிக்கலாம். அதாவது ஸ்டவ் ஆஃப் பண்ணுற ஸ்டேஜில் வந்து ஒரு ஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்த்து கூட கலந்து வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து வடிகட்டுற டைமில் கூட சேர்த்துக்கலாம். விளக்கெண்ணெய் அதாவது கேஸ்டர் ஆயில் சேர்க்கும்போது ஸ்கேல்புக்கு நல்ல குளிர்ச்சியை தரதோட முடி நல்லா அடர்த்தியாக வளரும். ரொம்ப தின்னாக இருக்குது, வளர்கிற முடி சீக்கிரமாக கொட்டுது, மெலிசாக இருக்குனாலுமே விளக்கெண்ணெய் முடியோட அடர்த்தியை அதிகரித்து நல்லா பவுன்சியாக புசு புசுன்னு உங்கள் முடி இருக்கும். அந்த அடர்த்தியை வந்து தக்க வச்சுக்கிறதுக்குமே ரொம்ப ஹெல்ப் ஆகும். இந்த ஹேர் ஆயிலோட கலர் பாருங்கள் எவ்வளோ மாறி இருக்குது. கண்டிப்பாக வந்து இது உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள், சூப்பரான ஒரு ரிசல்ட் தெரியும். நல்லாவே இந்த கலர் வந்து உங்கள் முடியில் வந்து அப்சர்வ் ஆகும். அண்ட் ரொம்பவே முக்கியமாக வெறும் ஹேரில் அப்ளை பண்ணி விட்டுறாதீங்க. எந்த ஒரு ஆயிலும் வந்து நம்ம வேர்களெல்லாம் ஊறணும் அப்படின்னா ஸ்கேல்பில் வந்து நல்லா மசாஜ் பண்ணி கொடுத்து அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் இதை வந்து ரெகுலராக எப்போதும் தலைக்கு வைக்கிற மாதிரி எண்ணெய் வச்சு அப்படியே விட்டுடலாம். உடனே தலை குளிக்கணும்னு அவசியமே இல்லை. இன்னும் நல்லா அந்த கலர் வந்து முடியில் பிடிச்சி ரிசல்ட் நல்லாவே தெரியும். நரைமுடிகள்லாம் வெளியிலேயே தெரியாது, நல்லாவே மறைஞ்சிரும். பர்மனெண்ட்டான ரிசல்ட் தரக்கூடியது. இன்கேஸ் எனக்கு வந்து ரொம்ப நேரம் ஹேர் ஆயில் வச்சுருக்க பிடிக்காது, இல்லை ஒத்துக்காது அப்படின்னா நீங்கள் ஒரு நாள் முன்னாடி, இன்றைக்கி தலை குளிக்க போகிறீங்க அப்படின்னா இந்த ஹேர் வாஷ் பண்ணுறதுக்கு ஒரு நாள் முன்னாடி நைட்டே அப்ளை பண்ணி நல்லா மசாஜ் பண்ணி விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா மினிமமாக ஒரு 2 மணி நேரம் முன்னாடி வந்து, அதாவது தலை குளிக்கிறதுக்கு 2 மணி நேரம் முன்னாடி அப்ளை பண்ணி விட்டுட்டு மைல்டான ஷாம்பு ஷேக்காய் வச்சு ஹேர் வாஷ் பண்ணுங்கள். கெமிக்கல் பேஸ் ஷாம்பு எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாம். அதே மாதிரி எந்த ஒரு ஷாம்பு யூஸ் பண்ணாலும் அரிசி தண்ணியிலையோ இல்லை ஆலோவேரா ஜெல்லையோ நல்லா வந்து அந்த ஷாம்புவை கலந்துக்கோங்க. டைல்யூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அப்ளை பண்ணி வாஷ் பண்ணுங்கள். இதில் நம்ம செம்பருத்தி பூ ஆட் பண்ணியிருக்கோம். ஹேர் நல்லா ஷைனிங்காக சாஃப்டாக இருக்கும், முடியில் வறட்சியும் இருக்காது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்குலாம் நரைமுடி பிரச்சனை இருந்தால் கூட நீங்கள் அப்ளை பண்ணி விடலாம். இளநரைகளாக இருக்கவங்களுக்குலாம் வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு ரிசல்ட் சீக்கிரமாக பார்க்க முடியும். ஒரு 1 மந்த் தொடர்ச்சியாக யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லாவே உங்கள் முடிகள் வந்து ஸ்டார்டிங்லேயே வந்து அது கருமைக்கு மாறும். முக்கியமாக அதிகமாக கிரே ஹேர் வராமலும் தடுக்கும். நல்ல பர்மனெண்ட்டாக கருமையாக மாற்றக்கூடிய ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ஒரு ஹேர் டை ஆயில். ரொம்ப சிம்பிளாக நாலே நாலு பொருள் தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இதே மெத்தடில் ரெடி பண்ணி நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you friends.